தீபாவளியே நெருங்கியாச்சு. எல்லாரும் பலகாரம் சுட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அரிசி உளுந்தெல்லாம் அலசி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி அதுக்கப்புறம் முறுக்கு பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ரெசிபி INSTANT முறுக்கு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துகிட்டு அதை அடுப்பில் வச்சு நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் சேர்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு வறுத்த இடியப்ப மாவு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு இருக்கு இல்லையா, அதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம்க்கு பதிலாக நீங்கள் ஜீரகம் சேர்க்கணும் அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை கையை வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா நெய் வந்து நம்ம உருக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே சேர்த்துட்டு மாவு ஃபுல்லாக படுற மாதிரி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறமா இதில் நம்ம பச்சை தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். இதுக்கு நீங்கள் சுடு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. அண்ட் மாவை ஊற வச்சுட்டு தான் முறுக்கு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இதுக்கு வீட்டில் அரைச்ச இடியப்ப மாவு தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் கடையில் வாங்கின இடியப்ப மாவு கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். நீங்கள் இடியப்ப மாவு கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கடாயில் சேர்த்து நல்லா ஒரு தடவை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா முறுக்கு சூப்பராக வரும். அண்ட் மாவோட பதம் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருவேளை முறுக்கு பரலையில் போட்டு உங்களுக்கு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மாவை ரொம்ப திக்காக பிணைஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பரலையில் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவு உள்ளே வச்சுட்டு லைட்டாக பிழிஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி பிழியும் போது ஈஸியாக வர்ற மாதிரி இருக்கணும். இப்போ நான் ஒரு அரிகண்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் முறுக்க பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு டைரெக்டாக எண்ணெயில் பிழிய முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். நம்ம பாத்திரத்தோட சைஸுக்கு தகுந்த மாதிரி மூணுலேருந்து நாலு முறுக்கு ஒரே டைமில் நம்மளால் சுட முடியும். முறுக்கு போட்டோடனே திருப்பி விடுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க, உடையும். கீழே ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. அண்ட் அடுப்பை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு முறுக்கு சுடாமல் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டிங்க அப்படின்னா உள்ள வரைக்கும் நல்லா ஈவனாக வெந்து வரும். அண்ட் ரொம்ப கோல்டன் ப்ரௌன் கலரில் வர விட்டுறாம இப்போ காட்டுறேன் இல்லையா, இந்த பதத்துக்கு எடுத்துருங்க. வெளியில் எடுத்ததுக்கப்புறம் இன்னுமே நமக்கு கொஞ்சம் கலர் கொடுக்கும். நான் சொன்ன அளவில் நீங்கள் மாவெடுத்து நான் சுடுற அளவுலேயே நீங்கள் முறுக்கு சுட்டிங்க அப்படின்னா இருபத்தெட்டுலேருந்து முப்பது முறுக்கு உங்களுக்கு சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் மாவு பிணைய ஆரம்பித்து சுட்டு முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஆகக்கூடிய டைம் வெறும் இருபது நிமிஷம் தான். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். முறுக்கோட டேஸ்ட்டும் அப்படி இருக்கும். இந்த தீபாவளிக்கு சட்டுன்னு முறுக்கு சுடணும்னு ஆசைப்படுறவங்க இந்த INSTANT முறுக்கு ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சி போய் அடுத்து எப்போ முறுக்கு பண்ணணும்னாலும் இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.